இருக்கா இல்லையா? என்ன திட்டம் உங்க திட்டம்? வீடு கட்டணும், சொந்த வீட்டில் இருக்கணும். அதான் அடிப்படை நம்முடைய திட்டம் என்னங்க? ஒரு சொந்த வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், வாடகை இல்லாம நிம்மதியா இருக்கணும். அதை என்ன பண்ணுவாங்க? திருமணம் ஆன நாள்ல இருந்து அதை கணக்கிட்டு வச்சிருவாங்க. எப்போ திருமணம் ஆன நாள்ல இருந்து என்ன பண்ணுவோம்? என் அம்மா வீட்டில் தான் நான் எப்படி இருந்தேன்? வாடகை வீட்டில் இருந்தேன். நான் எங்க போகிற வீடாக எப்படி இருக்கணும்? சொந்த வீடாக இருக்கணும். அப்ப என் திட்டம் இலக்கு எதுங்க? வீட்டை. அதை நோக்கி நம்ம நிறைய பேர் பயணிச்சோம். சில பேர் தோத்து போயிட்டு சில பேர் ஜெயிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ தோத்தவங்கள் மறுபடியும் அவங்களால அதை ஜெயிக்க முடியுமா முடியாதா? முடியும் இல்லையா? அப்ப இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திட்டங்கள் என்ன? உன்னையும் என்னையும் இந்த உலகத்துக்கு அனுப்புவதற்கான ஒரு முகாந்திரம் என்ன? உன்னை என்னை தெரிந்து கொண்டதற்கான ஒரு முகாந்திரம் என்ன அப்படி நம்ம பார்ப்போம்னா, அவர் இந்த பூமியில எதை செய்து முடித்தாரோ, இன்னும் எதை செய்து முடிக்க முடியாமல் இருந்ததோ அதை முடிக்கும்படியாக உன் மேல என் மேல அந்த திட்டத்தை வைக்கிறார்.